கை குழந்தைக்கான சளி மருந்தை தான் நாம இப்போ பார்க்க போறோம். ஆறு மாசத்துக்கு மேல இந்த மருந்தை கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு சளியை துப்ப தெரியாதுல்ல, அதனால இந்த மருந்து கொடுத்தீங்கன்னா சளி மோஷன்லயே வெளியே வந்துடும். சரி, மருந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு கைப்பிடி அளவு துளசி இலைகளை நல்லா கழுவிட்டு இப்படி பாத்திரத்துல போட்டு வதக்குங்க. தண்ணி இல்லாம காஞ்சதும் தேனை விட்டு வதக்குங்க. கொஞ்ச நேரத்துல நல்லா கம கமன்னு வாசனை வரும். இப்போ கொஞ்சமா தண்ணி விட்டு கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இதை ஆஃப் பண்ணிருங்க. இலைகளை மட்டும் தனியா எடுத்துட்டு இந்த தேனை குழந்தைங்களுக்கு குடிக்க கொடுங்க. அடம் பிடிக்காம அழகா குடிச்சிருவாங்க. தேன் சிறந்த மலமிளக்கி, துளசி சளி அரைக்கிறோம், அதனால சளி மோஷன்லேயே வெளியே வந்துடும். இந்த மருந்தை சாயங்காலமாக அஞ்சுலேருந்து ஆறு மணிக்குள்ளே கொடுங்க. அப்புறமா ரெண்டு நாள் கழிச்சு மூணாவது நாள் சாயங்காலம் கொடுங்க. இப்படி மூணுலேருந்து அஞ்சு தடவை இந்த மருந்தை கொடுத்தீங்கனாலே போதும், சளி தொல்லை நீங்கிரும். இந்த மருந்து சிறந்த பலனை தரும். இது மாதிரி பல வீடியோக்கள் சளி தொல்லை தீர்க்கக்கூடியது நம்ம சேனல்ல இருக்கு. கீழே லிங்க் கொடுத்துருக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.